தமிழ் திரையுலகில் நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் ஜொலித்து வருபவர் சூர்யா. அவர் நடிப்பில் தற்போது கங்குவா திரைப்படம் உருவாகியுள்ளது. அந்த படத்தை சிறுத்தை சிவா இயக்கியுள்ளார். வரலாற்று கதையம்சம் கொண்ட ஃபேண்டசி திரைப்படமான இதை ஞானவேல் ராஜா தயாரித்துள்ளார். இந்த படத்தில் சூர்யாவுக்கு வில்லனாக பாலிவுட் நடிகர் பாபி தியோல் நடித்துள்ளார். கங்குவா திரைப்படம் வருகிற அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி திரைக்கு வரவுள்ளது. அது மட்டுமின்றி அவர் தயாரிப்பில் தற்பொழுது இரண்டு திரைப்படங்கள் உருவாகி வருகின்றன. அதில் ஒன்றுதான் மெய்யழகன். இந்த படத்தை நைன்டி சிக்ஸ் படத்தின் இயக்குனர் பிரேம்குமார் இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் சூர்யாவின் சகோதரர் கார்த்தி ஹீரோவாக நடித்துள்ளார். மேலும் அரவிந்த் சாமி, ஸ்ரீதிவ்யா நடித்துள்ள இந்த படத்திற்கு கோவிந்த் வசந்த் இசையமைத்துள்ளார். மெய்யழகன் திரைப்படம் வருகிற செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி திரைக்கு வருகிறது. இது தவிர சூர்யா தயாரிப்பில் மற்றொரு படமும் தயாராகி வருகிறது. அந்த படத்தில் சூர்யா தான் கதாநாயகனாக நடிக்கிறார். அந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்குகிறார். சூர்யா ஃபார்ட்டி போர் என தற்காலிகமாக பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிறார். இந்த படத்தில் நடிகர் சூர்யாவுக்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடிக்கிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்பொழுது ஊட்டியில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இப்படி பிஸியான நடிகராக வலம் வரும் சூர்யா தற்பொழுது சொந்தமாக பிரைவேட் ஜெட் ஒன்றை வாங்கியிருக்கிறார். டாசுலட் ஃபால்கான் என்கிற அந்த பிரைவேட் ஜெட்டில் விலை ரூபாய் நூத்தி இருபது கோடி இருக்குமாம். இந்த தனி விமானத்தில் நவீன தொழில்நுட்பமும் பாதுகாப்பு வசதிகளும் அதிக அளவில் உள்ளதாம். தமிழ் திரையுலகில் முன்னதாக நயன்தாரா, rajinkanth, விஜய் ஆகியோர் தனி விமானம் வைத்திருக்கும் நிலையில் தற்பொழுது சூர்யாவும் அந்த பட்டியலில் இணைந்துள்ளார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.